Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரியான ஒரு kara chutney recipe. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லியோட சாப்பிட்றதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்பில். சேர்த்துட்டு ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அளவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு அந்த chutney க்கு தகுந்தாப்பில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. அதே மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு ப பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா வலுவலுன்னு தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கடாயை காய வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து நல்லா வறுத்துருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம் விழுது, அதை முதல்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்குனிங்கன்னா அந்த பச்சை வாசனை பூரா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கழுவி அதையும் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஊற்றிட்டு அதனுடைய தக்காளியினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ராஸ்மெல் என்றைக்கு இருக்கக்கூடாது, அப்போ தான் chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்து நல்லா கொதிக்க விட்ருங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கொதித்த உடனே நம்ம ஊற்றி சாப்பிட்ற பக்குவம் வந்த உடனே இறக்கி அருமையான ரோட்டு கடை kara chutney தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான இட்லியோடு நல்லா குழச்சி சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.